அப்பயும் கேட்கலன்னா அருள நேரா ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போ, அங்க இருக்கிற குப்பையை அள்ளிட்டு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி போய் கொட்டு.
உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ண உடனே பண்ணிடுறேன்.
நீ எப்ப கொட்டுறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா திடீர்னு பார்த்தா ஒரு குப்பை மேடு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி குப்பை மேடு இருக்கணும். அப்பயும் தெரியலன்னா கலெக்டர் வீட்டுக்கு முன்னாடி கொட்டு. இதுல என்ன, செட்டி சாவடி மக்கள் தான் அனுபவிக்கணுமா? இவங்களும் அனுபவிக்கட்டும். ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியலையா? எங்களுக்கு வேற வழி தெரியல மாட்டாங்க. அருள அருள்கிட்ட சொன்ன, போய் பிரச்சனை பண்ணு, போய் பாரு, முதல்ல போய் ஒரு கையெழுத்து இயக்கம் பண்ணு, மக்களுக்கு முதல்ல உங்களுக்கு முதல்ல தெரியணும். சும்மா நாங்க போராட்டம் பண்ணி எதுக்குடா இவங்க போராட்டம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாம ஏதோ இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியணும் ஏன் என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்கு வரையும் எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கிற?
அண்ணா நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் கையெழுத்து வாங்கியிருக்கிறாப்புல. கையெழுத்து வாங்கினா சும்மா போய் இல்லை, அங்க போய் சொல்லி பேசி கீசி கையெழுத்து வாங்கி உங்களுடைய ஆதரவு வேணும். கையெழுத்து எடுத்து முதலமைச்சர்கிட்டையும் அமைச்சர்கள்லாம் கொடுத்து கொடுத்து இவ்வளவு பேர் பார் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கொட்டாதீங்க, எரிக்காதீங்க. அப்பயும் கேட்கலன்னா அருள நேரா ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போ, அங்க இருக்கிற குப்பையை அள்ளிட்டு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி போய் கொட்டு.
உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ண உடனே பண்ணிடுறேன்.
நீ எப்ப கொட்டுறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா திடீர்னு பார்த்தா ஒரு குப்பை மேடு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி குப்பை மேடு இருக்கணும். அப்பயும் தெரியலன்னா கலெக்டர் வீட்டுக்கு முன்னாடி கொட்டு. இதுல என்ன, செட்டி சாவடி மக்கள் தான் அனுபவிக்கணுமா? இவங்களும் அனுபவிக்கட்டும். ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியலையா? எங்களுக்கு வேற வழி தெரியல. நாட்டுல முப்பத்தி நாலு அமைச்சர்கள், அதுல புரோட்டோகால் இருக்கு. முதல் அமைச்சருக்கு ஃபர்ஸ்ட் புரோட்டோகால், ரெண்டாவது யாருன்னா துரைமுருகன் அவர்களுக்கு ரெண்டாவது புரோட்டோகால். அப்படி வரிசையில புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகால் படி பார்த்தா முப்பத்தி நாலாவது இடத்துல யாருக்கு தெரியுமா புரோட்டோகால்? கயல்விழி செல்வராஜ். அவங்க தேவேந்திர குல சமுதாயத்தை சார்ந்தவர்கள், பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவங்க தான் என்ன என்ன இடத்துல இருக்கிறாங்க? கடைசி புரோட்டோகால், கடைசி இடத்துல இருக்கிறது முப்பத்தி நாலு. அடுத்தது யாரு? முப்பத்தி மூணாவது இடத்துல யாரு? மதிவேந்தன், ராசிபுரம் எம்எல்ஏ. அவர் அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர். முப்பத்தி முப்பத்தி மூணாவது இடம். முப்பத்தி ஒன்னாவது இடத்துல யார் தெரியுமா? சி வி கணேசன். அவர் ஆதி திராவிட சமுதாயத்தை சார்ந்தவர், கடலூர் மாவட்டம். அவர் எந்த இடம்? முப்பத்தி ஓராவது இடம். முப்பத்தி ரெண்டு மட்டும் யாரோ கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்க சமூக நீதி பேசுற திமுக பட்டியலின சமுதாயத்தை இவ்வளவுதான் நீங்க மதிக்கிறீங்களா? உங்களுடைய சமூக நீதி இதுதானா? அப்போ உங்களுடைய மனசாட்சிப்படி பாத்துங்க பாருங்க. நீங்க இவ்வளோ எம்எல்ஏ கொடுக்கறாங்க உங்களுக்கு, இவ்வளோ பேர் ஒட்டுமொத்தமா உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கிற மரியாதை இதுதானா? முப்பத்தி ஓராவது புரோட்டோகால், முப்பத்தி மூணாவது புரோட்டோகால், முப்பத்தி நாலாவது இடம். அப்ப என்ன துறைகள் கொடுக்குறீங்க? ஆதி திராவிட நலத்துறை. இப்படி என்ன ஒண்ணும் இல்லாத துறைகள் கொடுத்துட்டு போறீங்க. ஏன் அவங்களுக்கு எல்லாம் திறமை கிடையாதா? தகுதி கிடையாதா? நல்ல துறை அவங்களுக்கு எல்லாம் நிர்வாகம் செய்ய தெரியாதா? ஏன் அந்த காலத்துல காமராசர் கொடுத்தாரு, கக்கனு கொடுத்தாரு, பொதுப்பணித்துறை கொடுத்தாரு, பக்தோச்சோல உள்ளாட்சித்துறை கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாங்களே, ஏன் உங்களுக்கு கொடுக்கறது ஏன் மனசு வரல? எப்ப வரும்? வராது, வராது. இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் உங்களுக்கு ஓட்டு போட மட்டும்தான் அடிமைகள். ஓட்டு போடணும், கோஷி போடணும், கொடி ஏத்தணும், கொடியை பிடிக்கணும். ஆனா இந்த மக்கள் எல்லாம் முன்னேறக்கூடாது. உங்க கணக்குப்படி, உங்க சமூக நீதி கணக்குப்படி, திமுகவின் சமூக நீதி கணக்குப்படி வன்னியர் சமுதாயம் சரி, பட்டியலின சமுதாயம் சரி, முன்னேறக்கூடாது. அடிமையா இருக்கணும், ஓட்டு போடுற மக்களா இருக்கணும். சாராயத்தை கொடுத்து இந்த ரெண்டு சமுதாயத்தை நாசப்படுத்தி எந்த முன்னேற்றமும் கிடையாது. இந்த ரெண்டு சமுதாயம் இருக்கின்ற வட மாவட்டத்தில் ஏதாவது தொழிற்சாலை, ஏதாவது முன்னேற்றம், ஏதாவது வேலை வாய்ப்பு. இந்த ரெண்டு பெரிய சமுதாயம் இருக்கிற வட மாவட்டத்தில் கல்வியில பாத்துங்க, முப்பத்தி எட்டு மாவட்டம் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த கல்வி எடுத்துங்க, ஆண்டுதோறும் இந்த plus two result, plus one tenth ரிசல்ட்லாம் வரும் இல்ல, அந்த கணக்குப்படி பார்த்தா எந்தெந்த மாவட்டம் கடைசியிலிருந்து நான் பார்ப்பேன், என்னடா எப்படியாவது ஏதாவது ஒன்று வருமா? முதல் மாவட்டம் பார்த்தா விருதுநகர் அப்படி வரும், அடுத்தது திண்டுக்கல், அடுத்தது கன்னியாகுமரி, அடுத்தது தூத்துக்குடி, அடுத்தது திருநெல்வேலி, இப்படி எல்லாம் தென் மாவட்டங்கள். முதல் பத்து மாவட்டத்தில் ஒரு மாவட்டம் கூட வட மாவட்டத்தில் கிடையாது. அடுத்தது மேற்கு மாவட்டம். வட மாவட்டம் எங்க வரும்? முப்பத்தி எட்டாவது மாவட்டம் விழுப்புரம், முப்பத்தி ஏழாவது மாவட்டம் திருவண்ணாமலை, முப்பத்தி ஆறாவது மாவட்டம் வேலூர், முப்பத்தி அஞ்சாவது மாவட்டம் கடலூர், முப்பத்தி நாலாவது மாவட்டம் தருமபுரி. இப்படிதான் கடைசியில இருக்கிற பட்டியலில் தான் வட மாவட்டங்கள் வரும்.
அப்போ இதுக்கு என்னையா செய்யற? இது நான் சொல்றது ஏதோ ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் கிடையாது, முப்பது ஆண்டு காலமாக இந்த நிலை தான் இருக்கிறது. ஒரு முப்பது ஆண்டு காலம் இந்த வட மாவட்டங்கள் கல்வியில கடைசியில வருது, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டிசஸ்ல கடைசியில இருக்கு, பர் கேபிட்டா இன்கம்ல கடைசியில இருக்கு, குடிசையில அதிகமா இருக்கு. ஆனா ஒண்ணுத்துல மட்டும் அதிகமா நம்பர் ஒன் என்ன? டாஸ்மார்க் விற்பனையில, சாராயம் குடிப்பதில் நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் வட மாவட்டங்கள் தான். அப்போ இதுதான் திமுகவின் சமூக நீதியா? இந்த மக்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது, வேலையை கொடுக்க கூடாது, முன்னேற்றம் கொடுக்க கூடாது, தொழிலை கொடுக்க கூடாது. ஆனா சாராயத்தை மட்டும் திணிச்சிட்டு குடிங்கடா குடிங்கடா குடிங்கடா. மூளை வேலை செய்யக்கூடாது, நீங்க சிந்திக்க கூடாது. எலெக்ஷன் வந்தா போதும், நீ ஓட்டு போடணும், அதுக்கு நான் கொடுத்துறேன் காசு உனக்கு முன்னூறு ஐநூறு கொடுத்துறேன். தமிழ்நாட்டு பெண்கள் நீங்க நினைச்சு பார்க்கணும், தேர்தல் நேரத்துல உங்களுக்கு காசு கொடுக்கறாங்கல்ல, ஒரு கையில உங்களுக்கு கொடுக்கறது ஐநூறு ரூபாய், இன்னொரு கையில உங்களுக்கு கொடுக்கறது மண்ணு கொடுக்கறான். ஒரு கையில ஐநூறு ரூபாய், இன்னொரு கையில மண்ணு. அந்த ஐநூறு ரூபாய் எங்க போவோம்? உன் பாக்கெட்டுக்கு போவோம். அந்த மண்ணு எங்க போவோம்? உன் தலைக்கு போவோம். உன் தலையில நீ ஏன் மண் அள்ளி கொட்டுக்கிறிய? உன் தலையில நீ ஏன் மண் அள்ளி கொட்டிக்கிற? அவ்வளவுதான். ஆனா அதுக்கு விலை ஐநூறு ரூபாய். பா ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டாங்கப்பா. கொடுத்தவங்களுக்கு நான் விசுவாசமா இருக்கணும். ஐயோ, உங்க வாழ்க்கைக்கு போராடி கொண்டுட்டு இருக்கிறோம். உங்க பிள்ளைங்க படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும், நாங்களும் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு நீங்க விசுவாசமா இருக்க மாட்டீங்க. ஆனா தேர்தல் நேரத்தில் ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டா போதும், முடிஞ்சு போச்சு. ஐயோ கிடுகிடுன்னு வாங்கி ஓடி கிடி வாங்கி அடிச்சு புடிச்சு போன் பண்ணி, ஏங்க என் வீட்டுக்கு ஏன் வரல இந்த காசு? எங்க வீட்டுல நான் அஞ்சு ஓட்டு இருக்குது, சீக்கிரம் வா வா. அந்த நேரத்துல எதுவும் தெரியாது, கண்ணெல்லாம் மூடி இருக்கும். ஐநூறு ரூபாய் இல்ல உங்களுக்குப்பா, அதை வச்சுதான் உங்க வாழ்க்கையே நடக்கும். நாங்க அஞ்சு ஆண்டு காலம் போராடி போராடி தொண்டை தண்ணி வத்தி ஜெயிலுக்கு போய் அடிபட்டு உதப்பட்டு பிரச்சனையில கேஸ், எந்த கேஸ் இந்த கேஸ், உங்களுக்காக அன்றாடம் போராடி போராடி தேர்தல் ஒரு நாளுக்கு முன்பு ஐநூறு ரூபாய் வாங்கி எங்களையும் முடிச்சிடுறீங்க, உங்களையும் முடிச்சிடுறீங்க, அவ்வளவுதான்.
பா அன்புமணி நல்லவன்பா, நல்லா பேசுறான்டா, விவரமா சொல்றான்டா, புள்ளி விவரம் சொல்றான்டா, டாக்டர் டீசெண்டா இருக்கான்டா,
நிறைய செஞ்சார்.
நிறைய செஞ்சிருக்கான்டா. இந்தியாவுக்கு இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல இருந்து national rural health mission polio ஒழிச்சிருக்கிறான், புகையிலே ஒழிச்சிருக்கிறான், குட்காவை தடை பண்ணிருக்கிறான், இப்படி எல்லாம் பண்ணிருக்கிறான். இங்கேயும் நல்ல புள்ளி வரும் நீர் மேலாண்மை அன்புமணி விட்டா வேற யாரும் கிடையாது. விவசாயத்தை பத்தி ரெண்டு மூணு மணி நேரம் பேசிட்டு இருப்பான். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும் அவனுக்கு. இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனை என்ன, அதற்கு தீர்வு என்ன, எல்லாமே சொல்லிட்டு இருப்பான். நல்ல மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் பண்ணிட்டு இருப்பான்டா, சூப்பர்ரா. ஆனா ஒன்னே ஒண்ணு, அந்த ஜாதி, அந்த ஜாதி தான் பிரச்சனை. ஏன் அந்த ஜாதியில நான் பிறந்ததுதான் தப்பா? ஏன் நான் என்ன பண்ணேன் அதுக்கு? அதுக்கு நான் என்னையா பண்ணேன்? மத்தவங்க எல்லாம் உங்களை கொள்ளடிச்சிட்டு போலாம். கொள்ளடிக்கிறவனுக்கு ஓட்டு போடுவீங்க, கொலைகாரனுக்கு ஓட்டு போடுவீங்க, சாராயம் விற்கிறவனுக்கு ஓட்டு போடுவீங்க, பெண்களை கேலி பண்றவனுக்கு ஓட்டு போடுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அன்புமணினா அவன் பின்னாடி ஒரு ஜாதி, அந்த ஜாதி தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா நெருடலா இருக்கு, சிக்கலா இருக்கு. அதனாலதான் அவனுக்கு ஓட்டு போட மாட்டேன். ஆனாலும் நான் ரசிப்பேன், அவன் பேசுறதெல்லாம் நான் ரசிப்பேன். ஓட்டு மட்டும் நான் அவனுக்கு போட மாட்டேன். ஏன்? ஜாதி. இதுல இப்ப யாரு ஜாதி வெறி பிடிச்சிருக்கப்போ? உனக்கு தான். எனக்கு எல்லா தகுதியும் இருக்கு, ஆனா அந்த ஜாதி வச்சுக்கிட்டு அவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னா அப்போ நீ தான் ஜாதி வெறி பிடிச்சிருக்கிற, உனக்கு தான் ஜாதி பிரச்சனை இருக்கு. ஒரு முறை கொடுத்து பாரு எனக்கு, நான் அதிகமா கேட்கல, ஐந்து ஆண்டு காலம் கொடுத்து போய் இரண்டாண்டு காலம் குடியா, அது போதும் எனக்கு. ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் இவங்க பண்ணாது, நான் ரெண்டு ஆண்டு காலத்துல நான் பண்ணி காமிப்பேன், எனக்கு முடியும். என்னால. நான் சும்மா வாய் பேச்சு சொல்லல, நான் கடந்த காலத்துல நான் செஞ்சிருக்கிறேன். ஐந்து ஆண்டு காலம் எனக்கு வாய்ப்பு ஐயா கொடுத்தார், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக கொடுத்தார். அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் பல கோட்டத்தில் பல மேடையில சொல்லியிருக்கிறார், இந்திய சுகாதாரத்துறையில ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை அன்புமணி ராமதாஸ் ஐந்தாண்டு காலத்தில் செய்து முடித்திருக்கின்றார். யார் சொன்னது? பிரதமர், அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள். அவங்களாம் சும்மா சொல்ல மாட்டாங்க. மன்மோகன் சிங் அவர்கள் பொய் பேச தெரியாதவருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இத சிந்தியுங்க, நல்ல தகுதியானவர்களை தேர்வு செய்யுங்க. இப்ப நாற்பது பேர் டெல்லிக்கு அனுப்பிச்சிங்க, நாற்பது பேர் பத்தி தெரியுமா உங்களுக்கு?
சில தொகுதியில அவங்க பேர் கூட தெரியாது. கொஞ்ச நேரம் கொஞ்சம் அதே தம்பி பேசிட்டு இருக்குல்ல, கொஞ்ச நேரம் அந்த மாதிரி. அந்த நாற்பது பேர் இங்கிருந்து வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அந்த நாற்பது பேர் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. அவங்க யாரு அவங்களுக்கு தெரியாது, ஆள்களும் தெரியாது, ஆள்களும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க ஓட்டு போட்டீங்க. அவன் நல்லவனா கெட்டவனா படிச்சவனா நம்ம வாயில வருது. எப்படியோ சொல்லிட்டாங்கப்பா, சின்னம் இருக்குது, அவங்க சொல்லிட்டாங்க, காசு கொடுத்துட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் எப்படியா மாற்றம் வரும் உங்களுக்கு? இதுக்கு முன்பு ஐந்து ஆண்டு காலம் எங்களுக்கு கொடுக்கல. ஐந்து ஆண்டு காலத்தை தமிழ்நாடுக்கு ஏதாவது நன்மை நடந்ததா? இல்ல. இப்ப ஐந்து ஆண்டு காலம் நன்மை நடக்க போதா? இல்ல. உங்களை நீங்களே ஏமாத்தி இருக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களை நீங்களே ஏமாத்திட்டு இருக்கிறீங்க. பல காரணங்கள்லாம் இருக்கு. ஆனாலும் நான் உங்களை நான் ரொம்ப என்னால குற்றம் சொல்ல முடியாது. உங்க மனசாட்சிப்படி நீங்க ஓட்டு போட்டு இருக்கீங்க, அதையும் நான் ஏத்துட்டு இருக்கேன் நான். ஆனாலும் அதை சிந்தித்து பாருங்கள், சிந்தியுங்கள். இப்ப நடக்கிற ஆட்சி திமுக ஆட்சி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஏதாவது உங்க பிள்ளைங்கள் படிப்புக்கு ஏதாவது நடந்திருக்கிறா? இல்ல. வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கிறா? இல்ல. விவசாயிகள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. பெண்கள் மகிழ்ச்சியா இருக்காங்களா? இல்ல. இளைஞர்கள் மகிழ்ச்சியா இருக்க? யாருமே இல்லையே, மகிழ்ச்சியா இல்லையே. ஒருத்தவங்க தவிர யாரு? திமுக காரங்க மகிழ்ச்சியா இருக்கிறாங்க. எது பார்த்தாலும் காசு, எதை பார்த்தாலும் காசு. காசு இல்லாம எதுவுமே நடக்காது. எந்த அமைச்சர், எந்த ஒரு ஆபீஸுக்கு போனாலும் அலுவலகத்துக்கு போனாலும் காசு இல்லாம ஒண்ணுமே நடக்காது. திமுக எந்த துறையில நல்லா இருக்கு? இப்போ எந்த துறை நல்லா நடக்குது? எந்த துறையும் கிடையாது. நான் சேலஞ்ச் பண்றேன். இத்தனை துறைகள் இருக்கு, அந்த துறை அமைச்சர்கிட்ட நான் சேலஞ்ச் பண்றேன். என் கூட விவாதத்துக்கு வாங்க, நீங்க கூப்பிட்ட இடத்துக்கு நான் வரேன். நான் எந்த துறை இருந்தாலும் சரி, அது கல்வி இருந்தாலும் சரி, சுகாதாரம், விவசாயத்துறை இருந்தாலும், நீர் மேலாண்மை துறை இருந்தாலும், சுற்றுச்சூழல் துறை இருந்தாலும் சரி, பத்திரப்பதிவு துறை இருந்தாலும் சரி, வருவாய், எந்த துறை அமைச்சர் அமைச்சர் கூட வேணாம், யார் வேணா கூப்பிடுங்க, நான் வரையா. நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க நான் சொல்றேன், நீங்க என்ன பண்ணலன்னு நான் சொல்றேன். எவ்வளவு உதாரணங்கள் சொல்லலாம், பேசிட்டே போலாம். விளம்பரம் தான், அவ்வளவுதான். விளம்பரம் விளம்பரம். ஊடக நண்பர்கள் அதுக்கும் உடனே தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய விளம்பரம் கொடுத்துட்டு இருக்காங்க, கிடைக்குது இல்லை.
ஊடக நண்பர்கள்லாம் வெளியில வெளிப்படுத்துங்க. இது வந்து ஏதோ நீங்க உங்க முதலாளிகளுக்கு விசுவாசமா இருக்கிறதெல்லாம் இல்ல, உண்மையை வெளிப்படுத்துங்க, நடக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்துங்க. சில ஊடகங்கள் செய்யறாங்க, எல்லாரையும் நான் குறை சொல்லல. வெளிப்படுத்தினாதான் அது நாளைக்கு உங்க பிள்ளைகள் உங்க பேர பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும். இப்ப சேலம் எடுத்துக்கங்க, சேலத்துல எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. எம்எல்ஏ அருள் சொன்னார்ல, செட்டிச்சாவடி. செட்டிச்சாவடி இங்க இருந்து ஒரு பதினாறு கிலோமீட்டர் தள்ளி மேக்னசைட் சுரங்கம், நூறு ஏக்கருக்கு மேக்னசைட் சுரங்கம். அந்த சுரங்கத்துல முதல்ல தண்ணி இருந்தது, இப்போ அதெல்லாம் அடைச்சிட்டு இப்போ குப்பையை கொட்டிட்டு இருக்கிறாங்க. குப்பையை கொட்டுறது மட்டும் இல்ல, குப்பையை எரிச்சிட்டு இருக்கிறாங்க. குப்பையை எரிச்சா என்ன தீமைகள்? அந்த செட்டிசாவடிக்கு மட்டும் தீமைகள் இல்ல, சேலம் மக்கள் உங்களுக்கும் அன்றாடம் நீங்க டயாக்சின் சுவாசிக்கிறீங்க. அங்க கொஞ்சம் காத்தடிச்சா இங்க எல்லாமே வரும். எரிக்கிறது டயாக்சின் வருது. டயாக்சின்னா அதுல சுவாசிச்சா உங்களுக்கு நுரையீரல் புற்றுநோய் வரும், உங்களுக்கு கேன்சர் வரும், ஆஸ்மா வரும், பிராங்கியைட்டிஸ் வரும், பிராங்கியெக்டசிஸ் சொல்றது ஏகப்பட்ட பிரச்சனை அந்த டயாக்சினால வரும். டயாக்சின் மட்டும் இல்ல, sulphur dioxide, carbon monoxide, nitrous oxide, இது எல்லாமே அதுல வர மோசமான வாயுகள். இது எல்லாமே நீங்க அன்றாடம் சுவாசிச்சுட்டு, நீங்கன்னா உங்க மட்டும் இல்ல, உங்க குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாமே அதுதான் சுவாசிட்டு இருக்கீங்க அன்றாடம். உங்களுக்கு தெரியல இது எவ்வளவு பெரிய பிரச்சனை, எவ்வளவு பெரிய மோசடி. சேலம் மாநகரத்தினுடைய மக்கள் தொகை பத்து லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் எண்பத்தி ரெண்டாயிரம். அருள் சொன்னது போன்ற கிட்டத்தட்ட ஐநூத்தி ஐம்பது டன் திடக்கழிவு தினம் அதை இங்க இருந்து எடுத்துட்டு போய் அங்க போய் கொட்டிட்டு இருக்கான். ஐநூத்தி ஐம்பது டன் ஒரு நாளைக்கு. இதற்கு உலக அளவில் எவ்வளவு முன்னேற்றங்கள் வந்திருக்கிறது. இந்த திடக்கழிவை எப்படி அப்புறப்படுத்துறது, எப்படி பிரிக்கிறது, மக்கு மக்குகின்ற குப்பை மக்காத குப்பையெல்லாம் பிரிச்சு அதை எப்படி மறுபடியும் மாத்தி கீத்தி அமைச்சு எல்லாம் பண்றது உலகத்தில் எல்லா நாட்டிலையும் செய்யறாங்க. இந்தியாவிலையும் நீங்க இண்டோர்ல போங்க, இண்டோர்னு ஒரு மத்திய பிரதேசல ஒரு நகரம் இருக்கு, அங்க போய் கத்துக்குங்கய்யா. நீங்க எல்லாம் உங்களுக்கு புரியலன்னா தெரியலன்னா கத்துக்குங்கய்யா. நீங்க வெளிநாட்டு கூட போக வேண்டாம். இது எவ்வளவு இருக்கு. ஆனா இங்க அதே போடா கொட்டுறா, யாரும் கேட்கறது இல்ல. எரிங்கடா, ஒன்னும் பிரச்சனை இல்லடா, யாரும் கேட்க மாட்டாங்க. அருள அருள்கிட்ட சொன்ன, போய் பிரச்சனை பண்ணு, போய் பாரு, முதல்ல போய் ஒரு கையெழுத்து இயக்கம் பண்ணு, மக்களுக்கு முதல்ல உங்களுக்கு முதல்ல தெரியணும். சும்மா நாங்க போராட்டம் பண்ணி எதுக்குடா இவங்க போராட்டம் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாம ஏதோ இருக்கக்கூடாது. உங்களுக்கு தெரியணும் ஏன் என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்கு வரையும் எவ்வளவு கையெழுத்து வாங்கியிருக்கிற?
அண்ணா நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் கையெழுத்து வாங்கியிருக்கிறாப்புல. கையெழுத்து வாங்கினா சும்மா போய் இல்லை, அங்க போய் சொல்லி பேசி கீசி கையெழுத்து வாங்கி உங்களுடைய ஆதரவு வேணும்.
கையெழுத்து எடுத்து முதலமைச்சர்கிட்டையும் அமைச்சர்கள்லாம் கொடுத்து கொடுத்து இவ்வளவு பேர் பார் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கொட்டாதீங்க, எரிக்காதீங்க. அப்பயும் கேட்கலன்னா அருள நேரா ஒரு டிப்பர் லாரி எடுத்துட்டு போ, அங்க இருக்கிற குப்பையை அள்ளிட்டு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி போய் கொட்டு.
உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ணிடுறேன், உறுதியா பண்ணிடுறேன், உடனே பண்ணிடுறேன்.
நீ எப்ப கொட்டுறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனா திடீர்னு பார்த்தா ஒரு குப்பை மேடு கமிஷனர் வீட்டுக்கு முன்னாடி குப்பை மேடு இருக்கணும். அப்பயும் சரினா கலெக்டர் வீட்டுக்கு முன்னாடி கொட்டு. இதுல என்ன, செட்டி சாவடி மக்கள் தான் அனுபவிக்கணுமா? இவங்களும் அனுபவிக்கட்டும். ஏன்னா எங்களுக்கு வேற வழி தெரியலையா? எங்களுக்கு வேற வழி தெரியல. நீங்க எல்லாமே அதனால ஏன்னா இது போன்ற அடுத்தடுத்து அப்புறம் அதுக்கப்புறம் வேற விதமான போகும். இது மக்கள் பிரச்சனை, மிக மோசமான ஒரு பிரச்சனை. ஆனா இதுல என்னன்னா சேலம் மாஸ்டர் பிளான் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறாங்க இப்போ. யாருக்காவது தெரியுமா? சேலம் மாநகரத்தினுடைய பெரிய திட்டம் master plan twenty forty one, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு ஆண்டில் சேலம் வந்து மிகப்பெரிய ஒரு மாநகரமாக மாத்துகின்ற சேலம் மாஸ்டர் பிளான். ஏமா யாருக்காவது தெரியுமாம்மா உங்களுக்கு? இது அங்க யாருக்காவது தெரியுமா? கை தூக்குங்க. அதாவது ஒரு நகரத்தின் வளர்ச்சி மாஸ்டர் பிளான் ஒரு திட்டமிடுதல் என்ன, அதை முதல்ல மக்களிடம் கருத்து கேட்கணும், உங்ககிட்ட கேட்கணும், உங்களுக்கு அதை விளம்பரப்படுத்தணும். இது நாங்க கொண்டு வர போறோம் மாஸ்டர் பிளான், இதெல்லாம் இருக்கு, இந்த அம்சங்கள் இருக்கு அப்படின்னு உங்களுடைய கருத்து கேட்கணும், பொதுமக்களுடைய கருத்து கேட்கணும். அடுத்தது இங்க இருக்கின்ற நம்முடைய கவுன்சிலர்ஸ் இருக்கிறாங்க, உள்ளாட்சி பிரதிநிதிகள், அவங்களுடைய கருத்து கேட்கணும், எம்எல்ஏவோட கருத்து, எம்பிக்கள் கருத்து கேட்கணும். அது இல்லாமல் இங்க இருக்கின்ற வணிகர் சங்கம், வியாபார சங்கங்கள், சிவில் சொசைட்டி இருக்கு, அப்புறம் இந்த அசோசியேஷன்லாம் இருக்குல்ல, தெரு அசோசியேஷன், பிளாட் அசோசியேஷன், இவங்கெல்லாம் போய் கருத்து கேட்டு கேட்டு சொல்லுங்க, இதெல்லாம் நாங்க அதுக்கு உங்க கருத்து சொல்லுங்கன்னு. ஜனவரி மாதம் சொன்னாங்க, ஐந்தாவது மாதம் நாங்க கொண்டு வருவோம்னு, அவ்வளவுதான். இடையில யாரை கேட்டாங்க, என்ன கேட்டாங்க? இன்னைக்கு சேலம் மாநகரம் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் இருக்கு. இது ஆயிரத்தி இருபத்தி ஏழு சதுர கிலோமீட்டரா கொண்டு வர போறோம்னு திட்டம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுக்குள் ஆயிரத்தி இருபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் நினைச்சு பாரு, சுத்தி இருக்கிற எல்லா பகுதியும் சேலம் மாநகரமா மாற்ற போறாங்க சொல்லிட்டு ஒரு திட்டம்.
இதுதான் திமுக அரசு. மக்களை பத்தி உங்களை பத்தி எல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை. இதுக்கு எவ்வளவு செலவுனா ஐம்பது கோடி. எது திட்டமிடத்துக்கு. இந்த ஐம்பது கோடி யாரு கொடுத்துருக்காங்கன்னா அவங்களுக்கு வேண்டியவங்க, அட்வைசர்ஸ். அட்வைசர்ஸ் யாருக்கு வேண்டியது? அவங்களுக்கு வேண்டியவங்க. ஐம்பது கோடி அட்வைசர்ஸ். அவங்களுக்கு எவ்வளவு சம்பளம்னா அஞ்சு லட்சம் மூணு லட்சம் ஒரு மாசத்துக்கு. காரு, ஆபீஸ், ஆளை செய்தி இல்லை. யார் இவங்கெல்லாம்? யாரும் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறது எங்களுக்கு. இப்படி திமுக அரசு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர்கள் அட்வைசர்ஸா மறைமுகமா கொண்டு வந்தாங்க. பின்வாசல் வழியா கொண்டு வந்து அவங்களுக்கு மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னு சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. யாருடைய பணம்? நம்ம பணம், நம்ம பணம். கேட்டா நாங்க முதலீடு செஞ்சிட்டோம், வேலை வாய்ப்பு உருவாக்கிடுச்சு, வேலை வாய்ப்பு பெருகிடுச்சு, பொருளாதாரம் வந்துடுச்சு, வளர்ந்துடுச்சு. வெற்று விளம்பரங்கள் கூவி கூவி பேசிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்டேன், ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, எத்தனை பேர் முதலீடு செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு பேருக்கு வேலை வந்திருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை விடுங்க. ஆஹா, நாங்களாம் வெள்ளை அறிக்கைலாம் கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு பழக்கம் இல்லை. யார் சொல்றது? முதலமைச்சர் சொல்லிட்டு. மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே முதலமைச்சர், அப்போ எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது முறை கேட்டிருப்பார், வெள்ளை அறிக்கை கொடுங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்க. எதிர்கட்சியா இருக்கிறப்போ இவங்களுக்கு வெள்ளை அறிக்கை வேணும், ஆளுங்கட்சியா வந்தப்போ அதெல்லாம் நாங்க கொடுக்க மாட்டோங்க, எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க. நாயா மக்கள் என்ன முட்டாள்களா? பத்து லட்சம் கோடி முதலீடு தமிழ்நாடு வந்துடுச்சு. யார் சொல்றது? முதலமைச்சர் அமைச்சர்களும் கூவி கூவி சொல்லிட்டு இருக்கிறாங்க. எங்கயா வந்துச்சு பத்து லட்சம் கோடி? பத்து லட்சம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம், மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எம்ஓயு போட்டிருக்காங்க, கையெழுத்த போட்டிருக்கிறாங்க. அதுல போய் போன் பண்ணி அமைச்சர் போன் பண்ணி, ஏன்பா உன் கம்பெனிக்கு ஒரு ஆயிரம் கோடிக்கு சும்மா எம்ஓயு போடு, அப்புறம் பார்த்துக்கலாம். எம்ஓயு தான் வந்து கையெழுத்து போட்டு விளம்பரப்படுத்திட்டு ஓகே ரைட். அவன் ஒரு பைசா முதலீடு செய்ய மாட்டான், விளம்பரம் அவ்வளவுதான். அவனுக்கு ஃப்ரீ விளம்பரம் கிடைக்குது அவன் கம்பெனிக்கு. அதுக்கப்புறம் எப்போ முதலீடுனா அதெல்லாம் பார்த்துக்கலாங்க. இந்த ஐந்தாண்டு காலத்துல இவர்கள் மூன்றாண்டு காலம் ஆட்சி செய்கிறார்கள். ஐந்தாண்டு காலத்துல தமிழ்நாட்டுடைய முதலீடு எவ்வளோ பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் எவ்வளவு முதலீடுனா கிட்டத்தட்ட ஒன்பது விழுக்காடு தான். கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் கோடி, எண்பத்தி ஒன்பதாயிரம் கோடியோ அவ்வளவுதான். பத்து விழுக்காடு கூட கிடையாது. ஆனா இவங்க விளம்பரப்படுத்திக்கிறது, இவ்வளோ பேருக்கு வேலை, இவ்வளோ முதலீடு, இவ்வளோ வேலை வந்துருச்சு, வேலை வந்துருச்சு. யாருக்கு வந்தது? யாரும் வரல.
சமீபத்தில் ஒரு ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வை வெளியிட்டு இருக்கிறாங்க. முதலீடு, அதாவது இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் வந்து மூன்றாவது இடத்துல நான்காவது இடத்துல இருந்தது முதலீட்டுல. இன்னைக்கு தமிழ்நாடு ஆறாவது இடத்துக்கு வந்துடுச்சு. முதலீட்டுல ஆறாவது இடத்துக்கு வந்துடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? யாரும் வரது இல்லை. அது மட்டும் இல்ல, பல இருபத்தி மூன்று சீர்திருத்தங்களை மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. இந்த சீர்திருத்தங்கள்லாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு முதலீடு அதிகமா கொடுப்போம்னு சொல்லிட்டு. கேரளா பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது இடத்துல இருந்தது கடந்த ஆண்டுக்கு முன்பு ஆண்டு. கடந்த ஆண்டு பதினஞ்சாவது இடத்துல வந்துச்சு. இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கு கேரளா. தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருந்தது, அப்புறம் மூன்றாவது இடத்துல போயிடுச்சு. இன்னைக்கு பார்த்தா அந்த லிஸ்ட்ல தமிழ்நாடு இல்ல, லிஸ்ட்ல கிடையாது. பாண்டிச்சேரி கூட லிஸ்ட்ல இருக்கு, தமிழ்நாடு அந்த பட்டியலே கிடையாது. ஆனா இவங்க பேசுறதெல்லாம் ஐயோ இவ்வளோ முதலீடு இவ்வளோ முதலீடு, என்ன முதலீடு வந்து சரி நீ என்னையா பண்ணிட்டு இருக்கிற? மூணு வருஷமா என்ன பண்ண? இந்த மக்களுக்கு என்ன பண்ண? என்ன நீங்க உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்தா எல்லாம் அப்படி சந்தோஷமா அப்படியே இந்த மாணவர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோன்னா எல்லாம் ஓட்டு போட்டு எல்லாமே சூப்பரா இருக்குது. எல்லாத்துக்கும் மத்திய அரசு குறை சொல்லிக்கிறது, மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல, மத்திய அரசு கொடுக்கல. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? வெள்ளம் வருது, மத்திய அரசு கொடுக்கல கொடுக்கல, அது வேற. நான் கேட்கிறேன், ஆண்டிற்கு நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு நீங்க பட்ஜெட் போடுறல்ல, நாலு லட்சம் கோடி ரூபாய்க்கு தமிழக அரசு ஆண்டுதோறும் பட்ஜெட். அந்த நாலு லட்சம் கோடியில ஏன் ஒரு ஆயிரம் கோடி சரி வெள்ளம் வரும், இல்ல வறட்சி பிரச்சனை வரும், ஒரு ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி உங்களால ஒதுக்க முடியாதா? முடியாதா? நிச்சயமா முடியும், முடியும். ஆனா அவங்களுக்கு அது தெரியல. எல்லாமே மத்திய அரசு கொடுக்கணும், மத்திய அரசு கொடுக்கணும். சரி, மத்திய அரசுக்கு உங்களுக்கும் இணக்கமா இருக்கிறீங்களா? திரைக்கு பின்னாடி இணக்கமா இருக்கிறது அது வேற. நான் திரைக்கு முன்பு இணக்கமா இருக்கிறீங்களா? சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, ஒரு மோதல் போக்கு இருக்கு. எத்தனை பேர், நாற்பது பேர் அங்க போய் கத்தினாலும் ஒன்னும் ஆக போறது கிடையாது.